மாவட்ட ஆட்சித்தலைவரோ வருவாய்த்துறையோ தமிழ்நாடு அரசோ என்எல்சிக்கு துணை போகக்கூடாது. என்எல்சி அடாவடி செய்கின்ற போது இவர்கள் உடனே காவல்துறையை கொண்டு வந்து இறக்குவது கூடாது என்று இந்த போராட்ட குழுவின் சார்பாக இம்மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீறியும் அவர்கள் இந்த மக்களை அப்புறப்படுத்துவோம், வீடுகளை இடிப்போம். இங்க பாத்தீங்களா, முப்போகம் விளைகின்ற விளைபயிர்களை அனைத்தும் காட்சிப்படுத்தி இருக்கிறார். இங்க விளையாத பொருள்களே இல்லை. அப்படிப்பட்ட இந்த கிராமத்தை அடியோடு அழித்து நாசமாக்கின்ற இந்த செயலை என்எல்சி நிர்வாகம் செய்யக்கூடாது. மீறி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை, சுற்றுச்சூழல் அமைப்புகளை, அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, மண்ணின் உரிமைக்காக போராடுகின்ற ஆளுமைகளை அழைத்து இந்த மக்களை நீங்கள் வெளியேற்றக்கூடாது, இந்த கிராமத்தை கைப்பற்றக்கூடாது, இங்க இருக்கிற விளைநிலங்களை அழிக்கக்கூடாது, வீடுகளை இடிக்கக்கூடாது, இங்க இருக்கிற மா பலா வாழை என்று முக்கணிகளும் விளைகின்ற எங்கள் செம்மண் பூமியை எங்களோடு நாங்கள் வைத்து நிம்மதியாக விவசாயம் செய்ய எங்களை வாழ விடுங்கள் என்ற கோரிக்கையோடு தொடர் போராட்டங்களை பொது முழுக்க புவனகிரி தாலுகா, கம்மாபுரம் ஒன்றியம், விருத்தாசலம் ஒன்றியம், எங்க குறிஞ்சிப்பாடி ஒன்றியம், எல்லா ஒன்றியங்களையும் சேர்ந்த கிராம மக்களை உள்ளடக்கி தொடர் போராட்டங்களை என்எல்சிக்கு எதிராக நடக்க நேரிடும்.